வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு யானைக்கும் பானைக்கும் சரி அப்படின்னு ஒரு கதை பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாமா? வாங்க. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா மரியாதை ராமன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் என்ன பண்ணுறாரு, விசித்திரமான வழக்கை எதிர்கொள்கிறாராம். அவர் தான் அந்த கிராமத்தில் பஞ்சாயத்து பண்ணுறவர்னு வச்சுக்கோங்களேன். யார்? மரியாதை ராமன். அவர்கிட்ட ஒரு வழக்கு வருது. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் கொண்டு வராங்க. யார் அதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து உழவர், இன்னொருத்தர் அரபு வணிகர். அரபு வணிகர் அப்படின்னா வியாபாரம் செய்பவர், வெளிநாடுகளில் வியாபாரம் செய்பவர். அவரும் உழவருக்கும் பஞ்சாயத்துங்க. இவங்க ரெண்டு பேரும் யார்கிட்ட பஞ்சாயத்து பண்ண போகிறாங்க? மரியாதை ராமன் அப்படின்றவர்கிட்ட போகிறாங்க. சரி, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழவர் இருக்கார் இல்லையா, அவர் தன்னோட பையனுக்கு மகனுக்கு கல்யாணம் பண்ணுறாருங்க. அந்த கல்யாணத்தில் யானையை ஊர்வலம் விடுவதற்காக யாரிடம் வந்து யானை இரவல் வாங்கிட்டு போகிறாரு அப்படின்னா, இந்த அரபு வணிகர்கிட்ட இரவல் வாங்குறாரு உழவர். எதற்காக வாங்குறாரு? தன்னுடைய மகன் கல்யாணத்தில் ஊர்வலம், தன்னுடைய மகன் கல்யாணத்தில் ஊர்வலம் விடுவதற்காக உழவர் அரபு வணிகர்கிட்ட இரவலாக யானையை வாங்கிட்டு போகிறப்ப என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யானை ஊர்வலத்தின் போது தற்செயலாக இறந்து போயிடுதுங்க. தற்செயலாக என்ன ஆயிடுச்சு? யானை இறந்து போயிடுச்சு. இப்போ இந்த உழவர் என்ன பண்ணுவார்? அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வணிகர்கிட்ட போய், ஐயா ஐயா, யானை ஊர்வலத்தின் போது தற்செயலாக இறந்து போயிடுச்சு, அதனால் அதற்கு என்ன விலையோ அதை நான் கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன விலை கேட்குறீங்களோ, விலைனா பணம், அந்த யானைக்கு என்ன பணம் கேட்குறீங்களோ அதை நான் கொடுத்துட்றேன். அப்படி இல்லைன்னா வேறு யானை ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வாங்கி கொடுத்துட்றேன் ஐயா அப்படின்னு உழவர் போய் அரபு வணிகர்கிட்ட கேட்குறாருங்க. நடந்ததை சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஐயா ஐயா, உங்கள் யானை வந்து இறந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு பணம் வேணும்னா நான் பணத்தை கொடுத்துட்றேன், இல்லை எனக்கு பணம் வேணாம், எனக்கு யானை தான் வேணும் அப்படின்னா நான் ஒரு யானையை வாங்கி தரேன்யா அப்படின்னு உழவர் போய் நியாயமாக சொல்கிறாருங்க அரபு வணிகர்கிட்ட. ஆனால் இந்த அரபு வணிகர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்களேன். அதெல்லாம் நீ எனக்கு பணமும் தர வேணாம், யானையும் தர வேணாம், எனக்கு என்னுடைய இறந்து போன அந்த யானை தான் வேணும், அதை போய் கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாருங்க. இது யாராலங்க செய்ய முடியும் குட்டீஸ்? அந்த யானையே இறந்து போச்சு. இறந்து போன யானை தான் எனக்கு உயிரோட வேணும்னு இந்த அரபு வணிகர் உழவர்கிட்ட அடம் பிடிக்கிறாருங்க. இந்த உழவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் உழவர் என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கை மரியாதை ராமன் அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணுற அந்த ஊர் தலைவர்கிட்ட கொண்டு போகிறாரு. போய் நடந்த கதை எல்லாத்தையும் மரியாதை ராமன்ட்ட உழவர் சொல்லி முடிச்சிட்றாருங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த மரியாதை ராமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, யார் ரெண்டு பேரும்? உழவரும் அரபு வணிகரும், நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. அரபு வணிகர் போனதுக்கப்புறம் இந்த மரியாதை ராமன் உழவரை மட்டும் கூப்பிட்டு என்ன பண்ணுறாருன்னா, நான் சொல்கிறத மட்டும் நாளைக்கு நீ செய்து வை உங்கள் வீட்டில், நாளைக்கு நீ நீதிமன்றத்துக்கு கிளம்பி வராத, நீ வீட்டிலையே இரு, உன்னை அந்த அரபு வணிகரே வந்து கூப்பிடுவார், ஆனால் நீ என்ன பண்ணணும், ஒரே ஒன்று நான் சொல்கிறத மட்டும் செய்யணும் அப்படின்னோடனே உழவர் என்ன சொல்கிறாரு, சொல்லுங்க ஐயா, நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த மரியாதைராமன் உழவர்கிட்ட சொல்கிறாருங்க, நீ என்ன பண்ணு, உங்கள் வீட்டோட வாசலில் இருக்கிற கதவை ரெண்டு கதவையும் சாத்தி வச்சிரு, ஆனால் உள்ள வீட்டுக்குள்ளே நீ இருந்துக்கிட்டு தாப்பால் போடக்கூடாது, அந்த கதவை சாத்தின இடத்துல பானைகளை கொஞ்சம் அடுக்கி வச்சிரு, இதை மட்டும் நீ பண்ணி வச்சிரு, அதுக்கப்புறம் அந்த வணிகரே உன்னை வந்து இங்கே கூட்டிகிட்டு வருவார், நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வருவார், நீ முன்னாடி வராத அப்படின்னு மரியாதைராமன் ஒரு ஐடியா கொடுத்து உழவரை அனுப்பி வச்சிட்றாரு. அடுத்த நாளும் விடிஞ்சிருதுங்க. நீதிமன்றத்துக்கு யார் வருவா? உழவர் வரமாட்டார். அரபு வணிகர் மட்டும் காத்து கிடக்கிறாரு. ஆனால் இந்த உழவர் வரவே இல்லை. இவருக்கு கோவமான கோவங்க, பயங்கர டென்ஷன், அவ்வளோ ஒரு கோவம் அந்த உழவர் மேலே அரபு வணிகருக்கு. இங்கேருந்து ரொம்ப வேக வேகமாக கோவத்தோட உழவர் வீட்டுக்கு அரபு வணிகர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு. போன வேகத்தில் கதவை திறந்த உடனே கதவு தாப்பா போடவே இல்லை. கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குது? பானை இருக்கு இல்லையா? இந்த வணிகர் போய் திறந்த வேகத்திலேயே பானை எல்லாம் கீழே விழுந்து டமால் டுமில்னு எல்லாம் உடஞ்சி போயிடுது. உடஞ்ச உடனே இந்த உழவர் வந்து, ஐயையோ நாங்கள் பல வருஷமாக இந்த பானைகளை, பழைய பானைகளை பாதுகாத்துட்ருக்கோம், நீங்கள் இப்படி உடைச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு உழவர். இந்த வணிகருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என்ன பண்ணுறாரு வணிகர், ரெண்டு பேரும் சரி வா நம்ம வந்து மரியாதை ராமன்ட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உழவரும் அரபு வணிகரும் எங்கே போகிறாங்க? நீதிமன்றத்துக்கு மரியாதை ராமன்ட்ட போகிறாங்க. போனவுடனே உழவர் என்ன பண்ணுறாரு, அந்த மரியாதை ராமன் அவர்கள்ட்ட தம் வீட்டில் நடந்த கதை எல்லாத்தையும் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த மரியாதை ராமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வணிகரே நீங்கள் உடைந்த பானைகளை உழவருக்கு திருப்பி கொடுங்க, அப்பொழுது தான் அவர் என்ன பண்ணுவார், உங்களுடைய இறந்த யானையை உழவர் உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னோன்னே உடைந்த பானையை யாராவது திருப்பி கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த அரபு வணிகர் என்ன சொல்கிறாரு, ஐயா ஐயா நான் எப்படியா உடைஞ்சு போன பானையெல்லாம் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வணிகர் கேட்குறாரு. வணிகர் என்ன பண்ணுறாரு, என்னால் உடைஞ்ச பானையெல்லாம் எப்படியா கொடுக்க முடியும் அப்படின்னு ராமன் மரியாதை ராமன்ட்ட கேட்குறப்ப அப்போ மரியாதை ராமன் சொல்கிறாரு, உங்களால் உடைந்த பானைகளை திருப்பி கொடுக்க முடியாதில்ல, அதே போல்தான் உழவராலையும் உங்களுடைய இறந்த யானையை திருப்பி கொடுக்க முடியாது. இப்பொழுது என்ன ஆயிடுச்சு, உங்களுடைய பானைக்கும் யானைக்கும் சரியாக போயிடுச்சு. நீங்கள் உழவருக்கு பானையை கொடுக்கணும், உழவர் வணிகருக்கு யானையை கொடுக்கணும், ரெண்டு பேராலையும் திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு பேருக்கும் சரியாக போயிடுச்சு, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் முடித்து அனுப்பிச்சி வச்சிட்றாருங்க. இதுதான் இந்த யானைக்கும் பானைக்கும் சரி அப்படின்னு சொல்கிற இந்த கதை. இந்த கதையை நீங்கள் ஒரு தடவை நல்லா படித்து பாருங்கள். சரி, இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. எதையுமே அவசரப்பட்டு செய்யக்கூடாது. நல்ல ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து ஒரு செயலில் நம்ம இறங்கணும். அப்பொழுது தான் நமக்கு நன்மையாக இருக்கும். இல்லைன்னா கஷ்டம் துன்பத்தில் தான் முடியும். எச்செயலை செய்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும். அதுதான் இந்த கருத்து. சரிங்களா? இப்போ வாங்க வினாக்களுக்கு விடையளிக்கல. முதல் ஒன் பாருங்க, உழவர் யானையை எதற்காக இரவல் கேட்டார்? அதற்கு பாருங்க, உழவர் தம் மகன் திருமண விழாவில் ஊர்வலம் விடுவதற்காக யானையை இரவல் கேட்டார். எழுதிடுங்க. இரண்டாவது, ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலம் சென்ற யானை தற்செயலாக இறந்துவிட்டது. மூன்றாவது, மரியாதராமன் உழவரை தனியே அழைத்து என்ன கூறினார்? இங்கே இருக்கு பாருங்க.
நாளை நீங்களாகவே நீதிமன்றத்திற்கு வர வேண்டாம். உங்களை அழைத்து வருவதற்கு அந்த வணிகரை உங்கள் வீட்டிற்கு அனுப்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவர் வரும்போது உங்கள் வீட்டு கதவிற்கு பின் பழைய பானைகளை அடுக்கி வைத்து கதவை தாப்பால் போடாமல் வைத்திருங்கள். பின்னர் நடப்பதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் என ராமன் உழவரை தனியே அழைத்து கூறினார். எழுதி முடிச்சிருங்க. யானைக்கும் பானைக்கும் சரி என்ற கதை உணர்த்தும் நீதி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு எழுதிருங்க. அடுத்தது நிரப்புக்கு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வணிகர் டேஸ் நாட்டை சேர்ந்தவர், அரபு. உழவர் வணிகர் இருவரின் வழக்கை எதிர்கொண்டவர் யாரு? மரியாதை ராமன். திருமண ஊர்வலத்தில் யார் டேஸ் இறந்து விட்டது? யானை. பழைய டேஸ் கீழே விழுந்து நொறுங்கினா பானை. பழைய பானை கீழே விழுந்து நொறுங்கின. அடுத்தது கீழே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், சொல்லி பழகுவோம். ஒரு 10 வாட்டி நீங்கள் மூச்சு விடாமல் சொல்லி பார்க்கணும். எப்படி தெரியுங்களா? பட்டம் விட்ட பட்டாபி பெட்டிக்கடையில் பொட்டலம் போட்டான், பட்டம் விட்ட பட்டாபி பெட்டிக்கடையில் பொட்டலம் போட்டான். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வரிகளையும் ஒரு 10 வாட்டி சொல்லி பழகுங்க. அதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? வேற ஒரு வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாமா? சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.